நடிகர் விஜயுடன் முதல் முதலில் ஜோடியாக நடித்தவர் கீர்த்தனா. அதன் பிறகு விஜயுடன் இவர் பெரிய அளவில் படங்களில் நடிக்காவிட்டாலும் விஜயுடன் முதலில் ஜோடியாக நடித்த நடிகை என்ற பெருமைக்கு சொந்தக்காரரானவர். அதன் பிறகு ஒரு சில படங்களில் நடித்தார். அஜித்துடன் மைனர் மாப்பிள்ளை படத்தில் நடித்து இருந்தார். சினிமாவில் அதிகமான படங்களில் நடிக்காவிட்டாலும் தற்போது முன்னணி நடிகராக இருக்கும் விஜய் அஜித்துடன் இவர் பல வருடங்களுக்கு முன்பே நடித்து விட்டார். தற்போது மாடர்ன் உடையில் இவர் இருக்கும் புகைப்படம் வெளியாகி உள்ளது. இப்புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் விஜய் அஜித்துடன் இணைந்து நடித்த நடிகை கீர்த்தனாவா இப்படி மாறியுள்ளார் என ஆச்சரியத்தில் அசந்து போய் உள்ளனர். இப்போது கூட விஜய் அஜித்க்கு ஜோடியாக நடிக்கலாம் என கூறி வருகின்றனர். மேலும் இப்புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் இருதரப்பு ரசிகர்களும் வைரலாக்கி வருகின்றனர்.